கோவையில் யூனியன் வங்கி சார்பாக நடைபெற்ற ஊழல் தடுப்பு விழிப்புணர்வு வார விழா. சுத்தமான காற்று நம் எல்லா தலைமுறைக்கும் தவிர்க்க முடியாத தேவை எனவும், அதற்கு மரங்கள் நடுவது மிக அவசியம் என சிறு துளி அமைப்பின் நிர்வாக அறங்காவலர் வனிதா மோகன் பேச்சு. ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மாதம் இறுதியில் ஊழல் தடுப்பு விழிப்புணர்வு வாரம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கோவையில் உள்ள யூனியன் வங்கி மண்டல அலுவலகத்தில் ஊழல் தடுப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் யூனியன் வங்கியின் மண்டல தலைவர் எஸ்.ஏ. ராஜ்குமார் தலைமை வகித்து பேசினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக ஃப்ரீகால் நிறுவனத்தின் சேர்பர்சன், சிறுதுளி அமைப்பின் நிர்வாக அறங்காவலர் வனிதா மோகன் கலந்து கொண்டு பேசினார். அப்பொழுது பேசிய அவர், சுற்றுச்சூழலை பாதுகாப்பது நம் ஒவ்வொருவரின் கடமை என கூறிய அவர், எதிர்கால சந்ததிகளுக்கு மட்டுமன்றி தற்பொழுதுள்ள தலைமுறைக்கும் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதின் அவசியம் என தெரிவித்தார். சுத்தமான காற்று நம் எல்லா தலைமுறைக்கும் தவிர்க்க முடியாத தேவை என குறிப்பிட்ட அவர், அதற்கு தேவையான மரங்களை வளர்ப்பதும் நீர்நிலைகளை காப்பதும் மனித குலத்திற்கு மிகவும் தேவையாக இருப்பதாக கூறினார். விழாவில் இறுதியாக யூனியன் வங்கியின் கோவை பிராந்திய தலைவர் லாவண்யா நன்றி உரை வழங்கினார். நிகழ்ச்சியில் யூனியன் வங்கியின் கோவை மண்டல பிராந்திய அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.